ஓம் சரவணபவ. நம்ம முருகனை தமிழ்க்கடவுள்னு சொல்றோம். அது ஏன்றதுக்கு ஒரு சான்று தாங்க, எடுத்துக்காட்டு தான் நம்ம வாழ்க்கைய மணக்க வைக்கக்கூடிய அந்த திருப்புகழ். அவர் அடியெடுத்து கொடுத்த அந்த திருப்புகழ படிக்கிறதுக்கு கேட்கறதுக்கும் அவ்வளவு சுவையா இருக்கு. தமிழர்ன்றதுல நம்ம ஒரு விதமான கர்வத்தை கூட கொண்டிருக்கலாம், தவறே இல்லை. வாங்க, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது திருப்பரங்குன்ற திருப்புகழ்ல ஒன்பது மற்றும் பத்தாவது பாடல் பொருளுடன். ஒன்பதாவது பாடல். கருவடைந்து பத்துற்ற திங்கள் வயிறிருந்து முற்றிப் பயின்று கடையில் வந்து தித்து குழந்தை வடிவாகி கழுவி யங்கெடுத்து சுரந்த முலையருந்து விக்கக் கிடந்து கதறி அங்கை கொட்டித் தவழ்ந்து நடமாடி அரை வடங்கள் கட்டிச் சதங்கை இடுங்குதம்பை பொற்சுட்டி தண்டை அவை அணிந்து முற்றிக் கிளர்ந்து வயதேறி அரிய பெண்கள் நட்பைப் புணர்ந்து பிணியுழன்று சுற்றித் திரிந்தது அமையும் உன் கிருபை சித்தம் என்று பெறுவேனோ. இரவி இந்திரன் வெற்றிக்கு குரங்கின அரசரென்றும் ஒப்பற்ற உந்தி இறைவன் என் கிணக்க அர்த்த என்றும் நெடுநீலன் எரியதென்றும் ருத்ரர் சிறந்த அனுமனென்றும் ஒப்பற்ற அண்டர் எவரும் இந்த வர்க்கத்தில் வந்து புனமேவ. அரியதன் படைக்கு அர்த்தரென்று அசுரர் தங்கி கிளை கட்டை வென்ற அரி முகுந்தன் மெச்சுற்ற பண்பின் மருங்கோனே. அயனையும் புடைத்து சினந்து உலகமும் படைத்து பரிந்து அருள் பரங்கிரிக்குள் சிறந்த பெருமாளே. பாடலின் பொருள்: கருவிலே சேர்ந்து பத்து மாதங்கள் தாயின் வயிற்றில் இருந்து கருமுற்றி பக்குவம் அடைந்து கடைசியில் பூமியில் வந்து பிறந்து குழந்தையின் வடிவத்தில் தோன்றி குழந்தையை அங்கு கழுவி எடுத்து தாயிடம் உணவு அருந்தி தரையிலே கிடந்தும் அழுதும் உள்ளங்கையை கொட்டியும் தவழ்ந்தும் நடை பழகியும் அரைஞாண் கட்டியும் அரைநாண் கட்டியும் காலில் சதங்கையும் காதில் இட்ட அணியும் பொன் கொலுசு தண்டை அவைகளை அணிந்தும் முதிர்ந்து வளர்ந்து வயது ஏறி அருமையான பெண்களின் நட்பை பூண்டு நோய்வாய்ப்பட்டு அலைந்து திரிந்தது போதும். இனிமேல் உனது அருள் கடாட்சத்தை எப்போது பெறுவேனோ? சூரியன் அவன் அம்சமாக சுக்ரீவன், இந்திரன் அவன் அம்சமாக வாலி, வெற்றி வானர அரசர்களாகவும் ஒப்பில்லா திருமால் வயிற்றிலே பிறந்த பிரம்மன், கர் இனத் தலைவன் அதாவது ஜாம்பவான் ஆகவும், நெடிய நீலன் அக்னியின் கூறாகவும், ருத்ர அம்சம் அனுமன் என்றும் ஒப்பில்லாத தேவர்கள் யாவரும் இன்னின்ன வகைகளிலே வந்து இப்பூமியில் சேர்ந்திட இவர்களே தன் அரிய படைக்கு தலைவர் என தேர்ந்து அசுரர்களின் சுற்றமென்னும் கூட்டத்தை வெற்றி கொண்ட ஹரிமுகுந்தனாம் ஸ்ரீராமன். ஸ்ரீராமன் புகழும் குணம் வாய்ந்த மருமகனே, பிரம்மாவையும் தண்டித்து கோபித்து பிரம்மனை சிறையிட்ட பின் உலகத்தையும் படைத்து அன்புடன் அருள் பாலிக்கும் திருப்பரங்குன்றத்தில் வீற்றிருக்கும் பெருமாளே. பத்தாவது பாடல். கருக்கும் அஞ்சன விழி இணை அயில் கொடு நெருக்கி நெஞ்சு அற எரிதரு பொழுது ஒரு கனிக்குள் இன்சுவை அமுது உகும் ஒரு சிறு நகையாலே களம் கொழும் கலி வளை கொடு விசிறிய மனைக்கு எழுந்திரும் என் மனம் உருக ஓர் கவர்ச்சி கொண்டிட மனைதனில் அழகொடு கொடு போகி நரைத்த பஞ்சு அணை மிசையினில் மனம் உற அணைத்த அகம்தனில் இணை முளை எதிர் புற நகத்து அழுந்திட அமுது இதழ் பருகியும் மிடறூடே நடித்து எழும் குரல் குமுகுமு குமு என இசைத்து நன்கொடு மனம் அது மருகிட நழுப்பு நஞ்செனச் சிறுமிகள் துயரற அருள்வாயே. நிறைத்த தென்திரை மொகு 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 என உரத்த கஞ்சுகி முடி நெரு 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 என நிறைத்த அண்ட முகடு கிடுகிடு என வரை போலும் நிவத்த தின் கழல் நிசிரரர் உரமொடு சிரக்கொடும் குவை மலை புரை தர இரு நின குழம்பொடு குருதிகள் சொறி தர அடுதீரா திரள் கரும் குழல் உமையவள் அருள் உறு புழைக்கை தன் கடக் கயமுக மிக உளச் சிவக்கொழுந்து அண் கணபதியுடன் வரும் இளையோனே. சினத்தொடும் சமன் உதை பட நிறுவிய பரர்க்கு உளம் அன்புறு புதல்வ நன்மணி உகு திருப்பரங்கிரிதனில் உறை சரவணப் பெருமாளே. பாடலின் பொருள்: கரிய அதாவது கருப்பு நிற மையிட்ட இரண்டு கண்களாகிய வேல் கொண்டு நெருக்கி மனம் அழியும்படி எரியும் பொழுது ஒரு பழச்சுவையையும் அமுதத்தையும் கொடுக்கின்ற ஒப்பற்ற புன்னகையாலே கழுத்தில் நின்று எழும் வளமான ஒளி என்னும் வலையை வீசியே வீட்டுக்கு வாருங்கள் என்று கூறி மனம் உருகும்படியாகவும் ஒரு கவலை கொள்ளும்படியாகவும் வீட்டில் அழகாக அழைத்து கொண்டு போய் மனம் தோய்ந்த பஞ்சனையின் மேல் மனம் தோய்ந்த பஞ்சனையின் மேல் விலை மாதர்களுடன் நான் இருந்து கண்ட சிற்றின்பங்கள் போதும். அப்படியாப்பட்ட சிற்றின்பங்கள் எனக்கு வரக்கூடிய துன்பங்கள். ஆகவே அந்த துன்பத்தை நீங்க நீ அருள் புரிவாயே. நிறை கடல் பொங்கி மொகு மொகு எனவும் வலிமையான ஆதிசேஷனது முடி நெரு நெரு எனவும் நிறைந்த இந்த அண்டங்களின் உச்சிகளும் கிடுகிடு எனவும் மலையை ஒத்து உயர்ந்த திண்ணிய கழைகளை, திண்ணிய அப்படின்னா ரொம்ப வலிமை வாய்ந்த, கழல் என்றால போர்க்களத்துல அணிந்து செல்லும் ஒரு வகையான அணி, அந்த மாதிரி வலிமை மிக்க ஒரு அணியினை அணிந்த அவுணர்கள், அதாவது அரக்கர்களோட மார்பும் தலைகளின் கொடிய கூட்டமும் மலைக்கு ஒப்பாக பெரிய மாமிச குழம்புடன் இரத்தத்தை சொரிய வெட்டி துணித்த தீரனே. அந்த அவுணர்களோட தலைகளை வெட்டி எடுத்தது மலைகள் அளவுக்கு இருந்ததாம். அப்படி எடுத்த முருகப்பெருமானே, ஒளியும் கருமையும் கொண்ட உமாதேவி பெற்று அருளிய தொலை கையையும், அதாவது தும்பிக்கையையும், குளிர்ந்த மதமும் உள்ள யானை முகத்தை கொண்ட சிவக்கொழுந்து போன்ற விநாயகருடன் வரும் தம்பியே, கோபத்துடன் யமனை உதைப்பட வைத்த சிவபெருமானது உள்ளம் அன்புறும் புதல்வனே, மார்க்கண்டேயனுக்காக யமனை சபித்த நம்ம சிவபெருமானின் புதல்வனே, நல்ல மணிகளை சிதறும் திருப்பரங்குன்றத்தில் வீற்றிருக்கும் சரவணனாகிய பெருமாளே. ஓம் சரவணபவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.